இருந்து பாரத நாட்டிற்கு செஸ்டர் பவுல்ஸ் என்று ஒரு தூதுவர் இருந்தார் ஜவஹர்லால் நேரு காலத்தில் இருந்தார் அவர் அவருடைய பெயர் செஸ்டர் பவுல்ஸ் அவர் அவர் நாட்டினுடைய அதிபரிடம் சொன்னார் இரண்டாம் முறையும் எனக்கு இந்தியாவிற்கே தூதராக இருக்க வாய்ப்பு உங்களால் கொடுக்க முடியும் என்றால் கொடுங்க நான் இந்தியாவிலேயே தூதராக இருக்க விரும்புகிறேன் என்று சொன்னார் அப்போது டெல்லியில நமது நாட்டினுடைய எல்லாம் கேட்டார்கள் அப்படி ஒண்ணு இந்தியா ரொம்ப ஒரு வளமான நாடு இல்ல அப்ப ஏழை நாடுதான் அறுபதுகள் இவ்வளவு சாதாரண பொருளாதார வளர்ச்சி இல்லாத நாட்டில் நீங்க இரண்டாம் முறையும் தூதராக இருக்க விரும்புறீங்களே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு என்ன காரணம் என்று தெரிந்து கொள்ளலாமான்னு பத்திரிகையாளர்கள் கேட்கும் போது கூறினார் எங்கள் நாட்டில் நாங்கள் எதை கொண்டாடுகிறோம் தெரியுமா அமெரிக்காவில் ஒரு சாதாரண குடிசையில் இருந்தவன் அப்ரஹாம் லிங்கன் ஒரு செருப்பு தைக்கும் தொழிலாளியின் வயிற்றில் மகனாக பிறந்தவன் அபிரஹாம் லிங்கன் ஒரு ஏழையின் குடிசையிலே செருப்பு தைக்கிறவருடைய தொழிலாளியின் மகனாக இருந்த அபிரஹாம் லிங்கன் அமெரிக்காவின் ஜனாதிபதியாகி வெள்ளை மாளிகைக்கு அரண்மனைக்கு அவன் குடிபுகுந்தான் என்பதைத்தான் உங்கள் நாட்டில் வெற்றியாக கொண்டாடுகிறேன் மூவிங் ஆஃப் எ பர்சன் ஏ ஹட் டு இஸ் தி சக்சஸ் இன் யூ நாட் ஒன்லி இன் தி என்டையர் வெஸ்ட் மேற்குலகம் அப்படித்தான் கொண்டாடும் ஏழையாக இருந்து ஒருவன் பணக்காரனாகிவிட்டால் அவனுக்கு பணபலம் அதிகார பலம் வந்துவிட்டால் அவனை கொண்டாடுகிற ஒரு பழக்கம் மேற்குலகத்தினுடைய பழக்கம் செஸ்டர் பவுல் சொல்றார் ஆனால் இந்தியாவில் நீங்கள் எதை கொண்டாடுகிறீர்கள் என்றால் அரண்மனையிலே சுகபோகமாக வாழ்ந்த கௌதம புத்தரும் மகாவீரரும் சன்னியாசிகளாக தெருவுக்கு வந்தார்கள் என்பதை கொண்டாடுகிற தேசமாக இருக்கிறது எனக்கு இந்தியா பிடித்திருக்கிறது அதனால் நான் இங்க இருக்க விரும்புகிறேன் என்று சொன்னார் மூவிங் ஆஃப் சொன்னஸ் டு அரண்மனையில் வாழ்ந்தவன் குடிசைக்கு வந்தான் என்பதை கொண்டாடுகிற தேசம் உலகத்தில் எங்கேயுமே அந்த அளவு எளிமையாக ஆன்மீக வழியில் போகிற ஒரு தேசம் பெரிய பெரிய மன்னர்களே கூட ஆன்மீகத்தையும் துறவையும் விரும்பி ஏற்றுக்கொண்ட ஒரு தேசம் அப்படி ஒரு நாட்டில் இருக்கணும்னு ஆசைப்படுறேன்னு சொன்னார் இந்த நாட்டில் மாத்திராங்க இந்த மண்ணுக்கு ஒரு சிறப்பு எல்லாவற்றையும் துய்த்தவனை விட எல்லாவற்றையும் துறந்தவனுக்கு மரியாதை அதிகமா இருக்கிறது தான் துய்த்தவனை விட துறந்தவனுக்கு மரியாதை அதிகம் இது சொல்றவங்களுக்கு மரியாதை அதிகம் தமிழ்நாட்டில் அந்த மரபு எப்போதும் கட்டிக்காக்கப்பட்டுக் கொண்டிருக்கிற அந்த வழி வந்தவர்கள் தான் சித்தர்கள் அந்த வழி ஒரு பெரிய பாரம்பரியத்தை உருவாக்கியவர்கள் தான் சித்தர்கள் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இந்த தமிழ் மண்ணை ஆன்மீக ரீதியாக உழுது எடுத்து பயிரிட்டவர்கள் தான் சித்தர்கள் சித்தன் என்ற சொல்லுக்கே நீங்க விக்கிபீடியால உள்ள டைப் பண்ணி உள்ள போய் பார்த்தா நிறை மொழி மாந்தர்கள் அப்படின்னு தான் சொல்லப்பட்டு சித்தன் சித்தர்கள் என்றால் என்ன பொருள் அப்படின்னு அதுல சொல்லியிருக்கிறாங்க கூகுள்லேயே சொல்லியிருக்கிறான் நிறை மொழி மாந்தர்கள் நிறைமொழி மாந்தர்கள் என்றால் இந்த மனித குலம் எப்போதும் நிலைத்து வாழ்ந்திருக்க தர்மத்தின்படி அறத்தின்படி வாழ்ந்திருப்பதற்கான எப்போதும் நீடித்து நிலை பெற்றிருப்பதான வார்த்தைகளை கருத்துக்களை செய்திகளை சொல்லிச் சென்றவர்கள் தான் சித்தர்கள் என்பதுதான் நிறைமொழி மாந்தர்கள் என்று சொல்வார்கள் பதினொன்று சித்தர்கள் என்று சொல்கிறார்கள் அதை பதினெட்டு இருபத்தி ஒன்னு சொல்றவங்க இருக்காங்க நாப்பத்தி எட்டு சொல்றவங்க இருக்காங்க அந்த பதினெட்டிலேயே யார் யார் வருவார்கள் என்பதிலேயும் அந்த பட்டியலில் சில வேறுபாடுகள் இருக்கத்தான் செய்கின்றன அகத்தியரிலிருந்து ஆரம்பிக்கிறார்கள் அகத்தியர் திருமூலர் இடைக்காடர்ல இருந்து ஆரம்பித்து மச்சமுனி கமலமுனி பிரம்மமுனி என்றெல்லாம் பதினெட்டு சித்தர்கள் வருகிறார்கள் என்னை விட அது உங்களுக்கு நன்றாக தெரியும் ஆனால் நான் அது என்னை பொறுத்தவரை இந்த பதினெட்டு என்ற எண்ணை நான் நம்புவதில்லை என்றைக்குமே மனித குலத்தினுடைய உச்சத்தை தொடுவதற்கு ஒரு எண்ணிக்கையை தடையாக வைத்துவிட்டு இதுதான் இவ்வளவுதான் என்று சொல்லிவிடக் கூடாது நாயன்மார்களே அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் என்று மாத்திரம் சொல்லிவிடும் அதுக்கப்புறம் தோன்ற தோன்றமாட்டார்கள் அர்த்தம் பன்னிருவர் பன்னெண்டு பேர் தான் ஆழ்வார் என்று சொன்னால் பதிமூன்றாவதாக ஒரு ஆழ்வார் இனிமேல் உலக வரலாற்றில் உருவாகவே மாட்டார் என்று ஆகிவிடும் சேக்கிழார் பெரிய புராணத்தை தொகுக்கும் போது அதுக்கு அவருக்கு முன்னால் இருந்தவர்கள் அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வந்திருக்கலாம் நாயன்மார்கள் இந்த மரபில் தோன்றிக் கொண்டேதான் இருந்திருப்பார்கள் ஆனால் அதை எழுதி வைப்பதற்கு ஒரு செயற்கர் இல்லை அவ்வளவுதான் ஆழ்வார்கள் கொண்டேதான் இருந்திருப்பாங்க பக்கத்தில் சௌராஷ்டிரா சமுதாயத்தை சேர்ந்த நாயகி சுவாமிகள் இருந்தார் ஒரு ஆழ்வாருடைய வாழ்க்கைக்கும் நாயகி சுவாமிகளுடைய வாழ்க்கைக்கும் எந்த விதமான வித்தியாசமும் இருக்காது அவரை பதிமூன்றாவது ஆழ்வார் என்று நான் சொல்லுவேன் தமிழ்ல முதல் ஏழு வள்ளல்கள் கடை ஏழு வள்ளல்கள் கடையேழு வள்ளல்கள் சொல்வதில் எந்த அர்த்தமுமே இல்லை அதுக்கப்புறம் சமுதாயத்தில் இனிமேல் உருவாக ஆயிடும் அவங்கள தவிர அதுக்கப்புறம் தான் ஒருத்தன வள்ளல் ஆயிடும் தமிழ் சமுதாயத்தில் வள்ளல்கள் தோன்றிக் கொண்டுதான் இருக்கிறார்கள் கடையேழு வள்ளல்கள் சொல்லக்கூடாது முதலேழு கூட சொல்லலாம் கடையேழு எப்படி சொல்லலாம் அது மாதிரி இந்த சித்தர் பாரம்பரியம் என்பதும் இது ஒரு ஞான பரம்பரை வல்லலா சுவாமிகள் சொல்வது மாதிரி வாழையடி வாழை என வந்த திருக்கூட்டம்னு சொல்றார் வல்லலா அது மாதிரி இது ஒரு தொடர் மரபு அதுல பதினெட்டோடு நின்று விடும் என்று நான் நினைக்கவில் இந்த அரங்கத்திற்குள்ளேயே சித்தர்கள் நிறைய இருக்கிறாங்க ஜீவ சித்தர்களுடைய ஜீவ சமாதியில எவ்வளவோ சித்தர்களை நாம பட்டியலிட்டு காண்பிக்கிறோம் பதினெட்டுன்றது ஒரு ரெஃபரன்ஸுக்கு நாம் வைத்துக் கொள்ள வேண்டுமே தவிர அதோடு இந்த மரபு முடிந்து விட்டது என்று நாம் சொல்லிவிட முடியாது சித்தர்களுடைய ஞானம் என்பதே ஒரு காஸ்மிக் நாலேஜ் தான் பிரபஞ்ச ஞானம் என்னுடைய நண்பர் சித்தர் ஒருவரிடம் சீடராக இருந்து பயிற்சி பெற்றவர் இப்போது அவர் லௌகீக வாழ்க்கையில் இருந்தாலும் கூட திருமணம் செய்து கொள்ளவில்லை இன்னும் அந்த ஆன்மீக வாழ்க்கை வாழ்கிறார் அவர் தான் சித்தரிடம் இருந்து அந்த அனுபவத்தை சொன்னார் இப்போதும் அந்த அனுபவத்தை பகிர்ந்து கொள்வதில் நான் ஆசைப்படுறேன் பல சமயங்களில் அந்த சீடரை நிர்வாணமாக நிற்க சொல்வார் அழுக்கான குளத்து தண்ணீரா இருக்கும் அதை அள்ளி குடின்னு சொல்லுவார் நல்ல வெயில் அடிக்கிற பாறையில உடம்புல துணியே இல்லாமல் அந்த பாறையில வெயில போய் படும்பார் திருச்செந்தூர் கோவில் அந்த வெளியில கரையை ஒட்டி இருக்கிற அந்த பிரகாரத்தில் பிச்சைக்காரர்கள உட்கார்ந்து இருப்பாங்க அவங்களோட உட்கார்ந்து நீயும் பிச்சை எடும்பார் எல்லாம் நான் பயிற்சி பெற்று வந்திருக்கிறேன் என்று சொல்வார் அவர் தன் மனதில் உள்ள அகங்காரத்தை அழிப்பதற்கு இதெல்லாம் அற்புதமான நடைமுறைகள் நான் பெரியவன் எனக்கு எல்லாம் தெரியும் நான் யார் தெரியுமான்ற அந்த எண்ணம் இருக்க ஈகோ என்று சொல்கிறோம் ஆங்கிலத்தில் அகங்காரம் அதை அழிப்பதற்கான நடைமுறையை சித்தர்கள் எவ்வளவு சுலபமாக கொண்டாடினார்கள் என்பது தெரியும் கையாண்டிருக்கிறார் அவர் சொன்ன ஒரு சம்பவம் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது சித்தர்கள் எப்படி ஞானத்தை பெறுகிறார்கள் அது புத்தகத்தில் இருந்து வருவதில் ஏடு ஏடுகளில் இருந்து ஏட்டு சுரைக்காய்கள் இல்லை அவர் அவர் இருந்த அந்த குருவாக ஏற்றுக்கொண்ட அந்த சித்தர் படிக்க தெரியாதவர் அவரால் வாசிக்க தெரியாது எழுத தெரியாது அவரால் கையெழுத்திட முடியாது அவருக்கு இலக்கியங்கள் பக்தி இலக்கியம் புராணங்கள் எதுவும் சொல்ல தெரியாது ஏதோ சில விஷயங்கள் மனப்பாடமா சொல்லுவாரே தவிர பெரிதாக எதுவும் தெரியாது ஆனால் மிகச்சிறந்த ஞானி இவரை பற்றி ஒரு சின்ன புத்தகம் எழுத வேண்டும் என்று எழுதுகிறார் தமிழ்ல எழுதிவிட்டார் இந்த சீடர் எனது நண்பர் எனது குரு இந்த சித்தர் இவர் இப்போது இதற்கு முன்னால் எப்படி இருந்தார் அதற்கு முன் பிரிவில் எப்படி இருந்தார் அதற்கு முன் பிரிவில் எப்படி இருந்தார் என்றெல்லாம் சொல்லிவிட்டு இப்போது பதினெட்டாவது பிறவி எடுத்து இந்த சித்தர் வந்திருக்கிறார் பதினெட்டாவது ஆத்ம சரீரமாக இந்த சித்தர் இங்கே வந்திருக்கிறார் என்று எழுதிவிட்டார் இப்போ அதே புத்தகத்தை சின்ன கையேடு அதை ஆங்கிலத்தில் கொண்டு வரணும் என்று விரும்புகிறார் ஆங்கிலத்தில் கொண்டு வருவதற்கு நிறைய ஆங்கில பேராசிரியர்கள் எல்லாம் பார்க்கிறார் தமிழ்ல இது பதினெட்டாவது திவ்ய சரீரம் தமிழ்ல இந்த திவ்ய சரீரம் என்கிற வார்த்தையை ஆங்கிலத்தில் எப்படி சொல்வது என்று கேட்டால் நிறைய பேராசிரியர்களுக்கு அது தெரியல ஆங்கில பேராசிரியர் திவ்ய சரீரம் எப்படி ஆங்கிலத்தில் சொல்றது அந்த வார்த்தை இல்லை பாடின்னு சொல்ல முடியாது அப்ப எப்படி சொல்வதுன்னு தெரியல நீ என்னடா ரொம்ப கவலையிலே இருக்க ஒரு மாதிரி யோசிச்சுட்டு இருக்கேன்னு குருநாதர் கேட்கிறார் அவர்கிட்டே போய் சொல்றாரு நான் இந்த மாதிரி எழுதியிருக்கிறேன் இதை தமிழ்ல இருந்து ஆங்கிலத்தில் சொல்லணும் இது பதினெட்டாவது திவ்ய சரீரம்னு சொல்லணும் எப்படி சொல்றதுன்னு தெரியல இந்த வேலையில உனக்கு எதுக்கு பொடா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாரு கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு ஒரு மாதம் கழிச்சு அவரு சீடரை கூப்பிடுறாரு எங்கேயோ புழுதியில மண்ணில் காற்று அடித்து அடித்து ஒரு பழுப்பு நிறம் உள்ள ஒரு பழைய பேப்பர் ஒரு ஆங்கில பேப்பர் சின்னதா கை தூண்ட அளவு இருக்கு அது வந்து அந்த மண்ணில் புரண்டு புரண்டு எங்க வந்துகிட்டே இருக்கு இவர் சித்தரங்க அமர்ந்திருக்கிறார் சீடனை அழைக்கிறார் நீ போய் அந்த தள்ளி நிற்குது பாரு அந்த மண்ணில் ஒரு புழுதி பேப்பர் அடிச்சுட்டே வருது அழுக்கான பேப்பர் வருது ஆமா சாமி அதை போய் எடுத்துட்டு எடுக்க சொல்றாரு தெரியல போய் எடுத்துட்டு வர்றாரு அதுல என்ன இருக்கு இங்கிலீஷில் இருக்கு என்னமோ எழுதி இருக்கு நீ அதுல வாசி நீ என்கிட்ட ஒரு மாசத்துக்கு முன்னால கேட்ட பதினெட்டாவது திவ்ய சரீரம்னா என்னன்னு இங்கிலீஷ் இருக்கு அத பாரு ஒரு மகரிஷியை பத்தி ஒருத்தர் ஹிந்து பேப்பர்ல ஆங்கிலத்தில் எழுதுன கட்டுரை அது அந்த கட்டுரை கிழிஞ்சு அது பழைய பேப்பர் ஆயிடுச்சு பல நாட்கள் ஆச்சு பழுப்பு ஏறி போன பேப்பர் அது அது ஏதோ காத்துக்கு அடிச்சுட்டு வருது அதை எடுத்து பார்த்தா அதுல இடையில ஒரு வார்த்தை இருக்கு தி ஸ்பிரிச்சுவல் கார்போரல் பிரேம் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு இந்த பாடி இந்த உடலை பத்தி சொல்ற ஒரு வார்த்தை தி ஸ்பிரிச்சுவல் கார்போரல் பிரேம் அப்படின்னு இருக்கு இதை சொல்லி இருக்கிறார் அவர் சுவாமிகிட்ட சுவாமிக்கு அதுக்கு இங்கிலீஷ்க்கு அர்த்தம் தெரியாது அதுதான் நீ கேட்டதுக்கு சரியான வார்த்தை அதை பயன்படுத்திக்கோ அப்படின்னு சொல்லிட்டாரு தி எயிட்டீன்த் ஸ்பிரிச்சுவல் கார்போரல் பிரேம் என்ற வார்த்தையை பதினெட்டாவது திவ்ய சரீரம் என்ற வார்த்தையை எழுத படிக்க தெரியாது ஆங்கிலம்னா என்னன்னு தெரியாத தமிழே வாசிக்க தெரியாத ஒரு சித்தர் சொல்றாருன்னா சித்தர்களது அறிவு என் ஞானம் என்பது புத்தகம் பார்த்து படித்து வருவதல்ல பிரபஞ்சத்தில் இருந்து தங்களை இணைத்துக் கொண்டதனால வந்தார் அப்படிப்பட்ட அந்த ஞானம் இருக்கிறதுனால்தான் அவர்கள் இந்த உலக வாழ்க்கையை விட்டு எங்கே ஒதுங்கி இருந்தாலும் கூட இந்த மக்களுக்கு தேவையான அத்துணை சாஸ்திரங்களையும் அவர்களால் சொல்ல இன்னைக்கு சித்தர்கள் இல்லை என்றால் மருத்துவ உலகமே இல்லை இந்திய வரலாற்றில் மருத்துவமே இல்லை மருத்துவ சாஸ்திரத்தை கற்றுக் கொடுத்தவர் கற்றறிந்தவர்கள் சித்தர்கள் எனக்கு ஒரு சின்ன பாராசிட்டமால் மாத்திரை கொடுக்கணும்னா கூட அது ஒரு ஆயிரம் பேருக்கு கொடுத்து கொடுத்து பார்த்து பார்த்து தான் ட்ரையல் அண்ட் டேரர் பண்ணி பண்ணி தான் ஒரு மெடிசின் அது பார்மசிக்கல் அப்ரூவல் வாங்குது பார்மசூட்டிக்கல் அப்ரூவல் லைசன்ஸ் கிடைக்குது ஆனால் இந்த மூலிகை இந்த மருந்து இந்த செடி இந்த தாவரம் இது இந்த நோயை குணப்படுத்தும் என்பதை எத்தனை பேரை வச்சு ட்ரையல் அண்ட் எரர் பார்க்கறது ஆயிரக்கணக்கான பேரை வச்சு ட்ரையல் அண்ட் எரர் அவங்க பார்க்கல சித்தர்கள் வாழ்ந்த அந்த காட்டு பகுதியில் அத்தனை மக்கள் அவ்வளவு வியாதிகளுடன் அந்த காலத்துல இல்ல ஆனாலும் கூட அவர்கள் அப்படிப்பட்ட மருந்தை கண்டுபிடித்திருக்கிறார்கள் ட்ரையல் அண்ட் எரர் இல்லாமலே என்றால் இன்னைக்கு இருக்கிற ஆங்கில மேற்குலகத்தினுடைய பார்மசூட்டிக்கல் கம்பெனிஸ் இன்னைக்கு ஒரு சித்தருடைய அறிவை பார்த்தால் அப்படியே வியந்து போய்வான் தான் அவங்களுடைய வேல்யூ தெரியல அப்படிப்பட்ட ஒரு ஆன்மீக ஆற்றல் சித்த மருத்துவம் ஆயுர்வேதமும் சித்த மருத்துவம்தான் அதுக்கு பேர் மாறி போச்சு சில மரபுகள் மாறி போச்சு ஸ்டைலும் பிராக்டிஸும் மாறி போச்சு தன்வந்திரி ஆங்கே ஆயுர்வேத மருத்துவத்தினுடைய பிதாமகர் அவருமே சித்தராகத்தான் கருதப்படுகிறார் தன்வந்திரியுமே சித்த மருத்துவம் அவர்கள் கொடுத்தது பல பேருக்கு தெரியாது விவசாயமே சித்தர்கள் கொடுத்தது பல விவசாயம் நெல் அந்த விதை வகைகள் இது என்ன விதையாக முளைக்கும் இது எப்படிப்பட்டதை மருத்துவ குணங்கள் கொண்டது என்ற அந்த உணவுக்கும் மருந்துக்குமான அந்த விவசாயம் சித்தர்கள் மூலமாக வந்தது யோகக்கலை சித்தர்கள் மூலமாக வந்தது பதஞ்சலி முனிவரே சித்தர் தான் அஷ்டமா சித்திகள் என்பது யோகத்தின் மூலம் நடக்கக்கூடியது யோகம் பிராணயாமம் பிரத்யாகாரம் இயமம் நியமத்திலிருந்து ஆரம்பிக்கும் இதெல்லாம் சித்தர்கள் மூலமாக வந்ததுதான் இதையுமே நமது நாட்டில் சித்தர்கள் தான் நமக்கு வழங்கி சென்றார்கள் வானியல் அஸ்ட்ரானமி சித்தர்கள் கொடுத்ததுதான் நமக்கு நீங்க பல சித்தர்கள் எழுதிய பாடல்கள் இருக்கிற அந்த கோள்கள் கிரகங்கள் அமைப்பு இதெல்லாம் மிகப்பெரிய அஸ்ட்ரான கொடுத்ததுதான் எந்தெந்த கிரகங்கள் எப்படி அமைப்பு இருந்தால் எப்படிப்பட்ட பலன்கள் விளையும் என்பதை எல்லாம் பாடல்களாக சொல்லி சென்றதும் சித்தர்கள் தான் நாடி ஜோதிடம் என்று பார்க்கிறோமே அதுவும் சித்தர்கள் சொன்னதுதான் பல உணவு முறைகள் பத்திய முறைகள் டயட் அதை கொடுத்ததும் சித்தர்கள் தான் வெறும் ஆன்மீகம் மாத்திரம் கொடுத்து செல்லவில்லை சித்தர்கள் டயட் கொடுத்திருக்காங்க மருந்து கொடுத்திருக்காங்க மெடிசின் கொடுத்திருக்காங்க அஸ்ட்ராலஜி கொடுத்திருக்காங்க அஸ்ட்ரானமி அக்ரிகல்ச்சர் கொடுத்திருக்காங்க மெட்டலர்ஜி கொடுத்திருக்காங்க உலோகவியல் ஒரு இரும்பு இப்படி உருக்குனா இப்படி எல்லாம் வரும் யாருக்கு தெரியும் அந்த காலத்தில் ரசவாதம் பண்ணி மெட்டல்ஸோட தன்மையை மாற்றி ஒரு ஒரு உலோகத்தை இன்னொரு உலோகமாக மாற்ற முடியும் என்று நிரூபித்தவர்கள் சித்தர்கள் தகரத்தை தங்கமாக மாற்ற முடியும் என்றெல்லாம் ரசவாதம் என்று சொல்கிறோமே இன்னைக்கு அதை பற்றி ஆராய்ச்சி இல்லை ஒரு மெட்டல இன்னொரு மெட்டலா மாற்ற முடியாது என்பதுதான் நவீன கால விஞ்ஞானம் மாற்ற முடியும் என்பதுதான் சித்தர்கள் கண்டுபிடித்த மெய்ஞானம் அதை பற்றி ஆராய்ச்சிகள் வரும்போது இருநூறு வருஷம் கூட ஆகும் சித்தர்களுடைய மெய்ஞானத்தை புரிந்து கொள்வதற்கு அப்படிப்பட்ட ஆராய்ச்சி எல்லாம் இந்த நாட்டில் நடந்திருக்கு ஒரு மனுஷனுக்கு நூறு வயசு தான் ஆயுள் நூத்தி இருபது வயசு தான் ஆயுள் என்பதை பொய்யாக்கியவர்கள் சித்தர்கள் திருமூலரே மூவாயிரம் ஆண்டுகள் வாழ்ந்ததாக வரலாறு சொல்கிறது பல சித்தர்களுக்கு வயதே இல்லை அப்படியே அவர்கள் ஸ்தூலமாக அவர்கள் சமாதி அடைந்தாலும் சூட்சுமமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் இந்த சூட்சும உலகம் என்பது அறிவியலுக்கு தெரியாத ஒரு உலகம் உணர்ந்தவர்களுக்கு மாத்திரம்தான் சூட்சும தெரியும் அறிவியலுக்கு அது தெரியாது இன்றைக்கும் அதிஷ்டானங்கள் மூலமாக இருக்கிற மக்கள் அவர்களது பிரச்சனைகள் அவர்களது கண்ணீர் அவர்களது துயரம் சோகம் இதற்கெல்லாம் மருந்து கொடுத்து சரி செய்து கொண்டிருப்பவர்களும் சித்தர்களுடைய அந்த சூட்ச பலன் தானே அதனால தான் அதிஷ்டானத்தில் போறது அதிகமா விரும்புறோம் இதுல ஞானிகள்ல இரண்டு வகை இருக்கு சிவ சிவசித்துன்னு ஒண்ணு இருக்கு சிவசித்து என்னன்னா நாயன்மார்கள்லாம் சிவசித்து தான் மகான்கள்லாம் சிவசித்து தான் அவர்களுக்கு ஒரு கஷ்டம்னாலோ மக்களுக்கு ஒரு கஷ்டம்னாலோ சிவபெருமான போய் வேண்டுவாங்க அருள் வாழ்க்கையில பார்க்கலாம் ஒரு சிறுவனை பாம்பு கடிச்சிருது அவன் இறந்துறான் வேண்டார் அவனை உயிர் தலை வைக்கணும்னு உயிர் தழுறான் திரியான சம்பந்தர் வாழ்க்கையில் அப்படி சம்பவம் இருக்கு ஒரு பெண் இறந்துறாள் சிவனை வேண்டி உயிர் தெல வைக்கிறான் சுந்தரருக்கு கண்ணு போயிடுது எனக்கு கண்ணு வேணும் கண்ணு ஊரெல்லாம் போய் பாடுறார் சுந்தரர் அப்ப எல்லாம் கண்ணு கொடுக்கல சிவன் எனக்கு கண்ணு கொடுக்காத சிவனுக்கு சாபம் கொடுக்கிறார் நல்லா வாழும் கூட சாபம் தான் திடீர்னு கண்ணு வந்துருது அவருக்கு சிவன் எப்போ நினைக்கிறானோ அப்ப கொடுக்கறான் ஆனா சித்தர்கள் அப்படி இல்லை இவர்கள் மக்களுக்கு ஆசி புரிவதற்கு அருள் சொல்வதற்கு இவர்கள் சிவனை கூட கேட்க வேண்டியதில்லை தங்கள் தவ பயனால் தபசால் இவர்களே நேரடியாக அதை தருவார்கள் என்பதுதான் என்பது என்று பெயர் என்று சொல்கிறார்கள் சிவசித்து என்பது வேறு ஜீவசித்து என்பது வேறு இவர்கள் சித்தர்கள் தான் அதனால இவங்க எந்த இயம நியமத்திற்குள்ளும் வர வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை சடங்குகளுக்குள் கட்டுப்பட்டவர்கள் நல்ல சித்தர்கள் இப்படிதான் இருக்கணும் இப்படிதான் வாழணும் நெறிமுறைக்குள்ள கட்டுப்பட்டவங்க இல்லை பல பேர் உணவருந்து இல்லை குளிக்கிறது இல்லை சில பேர் நம்மை போன்றவை சகஜ வாழ்க்கை வாழ்வர்களாக இருப்பாங்க மக்கள் கூட்டத்திலிருந்து ஒதுங்கி இருப்பவர்களாக இருப்பாங்க மக்கள் கூட்டத்தோடு நெருக்கமாக இருப்பவர்களாக சித்தர்களுக்கு ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது அவங்களுக்கு யாரும் சூப்பர்வைஷன் கிடையாது அவங்க எழுதுற தேர்வுகளுக்கு கடவுள் ஒரு சூப்பர்வைசரை போடுறதே கிடையாது அவங்களா சொந்த ஸ்டடி ரைட்டிங் எக்ஸாம் அப்படிதான் அவங்களுக்கு எல்லாமே தவத்தின் பலனாக கிடைக்கும் அவங்க அதைத்தான் அவர்கள் அந்த பாடல்ல கொண்டு வர்றாங்க ஒரு புகழ்பெற்ற பாடல் உங்களுக்கு தெரியும் உங்களுக்கு நட்டக்கல்லை தெய்வம் என்று நம்ம ஊர்ல நாத்திக சிந்தனை உள்ளவங்களும் அந்த பாட்டு பாடுவாங்க நட்டக்கல்லை தெய்வம் என்று நாலு புஷ்பம் சாற்றியே சுற்றி வந்து முனமுணம் சொல்லும் மந்திரம் ஏதடா அப்படின்னு சொல்லி பாடுவாங்க பழைய காலத்தில் பராசக்தி படத்துல கூட சிவாஜி கணேசன் அந்த பாட்டு பாடுவார் இது நாத்திகத்தை சொல்றதுக்காக நட்டு நான் சுத்தி சுத்தி வந்து பூ போட்டு இதைத்தான் தெய்வம்னு கும்பிடுவாடா முட்டாளே அர்த்தம் ஆனால் எழுதிய சித்தர் அடுத்த ரெண்டு என்ன நட்ட கல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையில் நட்ட கல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையில் பாடிருக்க சித்தர் அந்த அந்த பாட்டு அந்த நாத்திக கூட்டம் மறைச்சிடும் அத பத்தி சொல்லாதே உன் நாதன் கடவுளே உனக்குள்ள இருக்கிறப்ப ஏன் கல்ல கும்பிடுற ஆங்கிலத்தில் ரெண்டு வார்த்தை இருக்கு கோயிங் அகைன்ஸ்ட் கோயிங் அபவ் சித்தர்கள் தான் இந்த உடம்பையே ஏத்துக்கலையே பிறகே சித்த மருத்துவம் இந்த உடம்பு கொண்டு வந்தாங்க உடம்பே நிலையாததுன்னு சொன்னாங்க பட்டினத்தார் சொல்றாரு செத்த பிணத்தை சுற்றி இனி சாகும் பிணங்கள் கொட்டி அழுவது என்ன பாடி இறந்து போன ஒருத்தர் சுத்தி எல்லாரும் அழுகிறான் செத்த பிணத்தை சுற்றி இனி சாகும் பிணங்கள் அழுகிறது என்ன காரணம் அப்படின்னு பாடுறாரு பிறகு இந்த உடம்பு சொல்லணும் சித்தர்கள் இந்த உடம்புக்கு எதிரானவர்கள் இல்ல இந்த உடம்புக்கு அப்பாலும் சென்றவர் கோயிங் அபவ் திஸ் பாடி இஸ் நாட் கோயிங் அகெயின்ஸ்ட் திஸ் பாடி சித்தர்கள் பெண்களை பத்தி ரொம்ப குறைச்சு பேசி இருக்கிறாங்க பல இடங்களில் பெண்களை பழிச்சு பாடு அதெல்லாம் இல்ல தே ஆர் கோயிங் அபவ் திஸ் விமன்ஹுட் பெண்ணை பெண்ணாகவும் பெண்ணை மனைவியாகவும் பெண்ணை சகோதரியாக மாத்திரமே பார்த்த ஒரு கூட்டத்தில் பெண்ணை தாயாக மாத்திரமே பார்த்தவர்கள் சித்தர்கள் அதனால அது அந்த லெவல் தாண்டி போயிடுது அப்படி கோயிங் அபவ் இந்த பண்பாடு சித்தர்கள் பாரம்பரியத்தில் இருக்கிறது இதை நாம் புரிந்து கொள்ளணும் கல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கா கடவுள் உள்ள இருக்கார் இதத்தான் நாத பரம்பரை கோரக்க சுவாமிகள் கோரக்க சித்தர் கொண்டு வந்தார் கோரக்க சித்தர் தெரியும் நாகப்பட்டினம் பக்கத்தில் அவர் ஒரு புதுசா ஒரு கல்ட் அவருக்கு பேரே நாத வழிபாடு நாத வழிபாடு அதுதான் அந்த நாதன் உள்ளிருக்கைங்கிறத நாத வழிபாடு சிவனையே சொல்றோம்ல விஸ்வநாதன் உலகநாதன் அப்பெல்லாம் சொல்றேன்பாடு சித்தருடைய தவ பயன் எப்படி இருந்தது அவருடைய தவ பயனுடைய தாக்கம் ஒட்டுமொத்த பாரத நாடே நாத வழிபாட்டை ஏற்றுக்கொள்கிற அளவிற்கு போய் உத்தரப்பிரதேசம் பூரா அந்த நாதர் கல்ட்டு பரவி நேபாளம் வரைக்கும் அந்த நாத வழிபாடு போய் போச்சு அப்படி வந்த அந்த கோரக்நாத் சுவாமியுடைய அந்த ஒரு மடம் தான் உத்தரப்பிரதேசனுடைய மிகப்பெரிய மடமாக இருக்கிற கோரக்பூர் அந்த கோரக்பூர் மடத்தினுடைய மடாதிபதியாக இருந்தவர் தான் இன்னைக்கு முதல்வராக இருக்கிற கோரக்பூர் மகன் அவேத்நாத் அடுத்த வாரிசு யோகி ஆதித்யநாத் இன்னைக்கு உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத் தமிழ்நாட்டிலிருந்து போன கோரக்நாத் சுவாமிகள் சித்தருடைய பாரம்பரியத்தில் வந்த அந்த நாத வழிபாட்டினுடைய சம்பிரதாயத்திலிருந்து வந்தவர் அதேதான் அப்படியே நேபாள வரைக்கும் போய் பசுபதி நாதர் என்று வந்து பசுபதிநாத் கோவில் என்பது நேபாளத்தில் இருக்கு இந்த கோரக்க சித்தருடைய புகழ் எந்த அளவு பரவியதுன்னா இன்னைக்கு நேபாளத்தில் இருக்கிறமேர்கூர்கர்கள் என்பவர்கள் அன்னைக்கு தங்களை தாங்களே கோரக்கர்கள் என்று அழைத்துக் கொண்டவர்கள் அவர்கள் அதான் பின்னால கூர்க்கர்கள் என்று மாறியது தமிழ்நாட்டின் ஆன்மீகத்தை ஒட்டுமொத்த தேசமும் தொழுதது என்பதை இந்த கூட்டத்தில் நான் பதிவு செய்தே தீர வேண்டும் அப்படிப்பட்ட சித்தர்கள் இருந்திருக்கிறாங்க உத்தரப்பிரதேச முதல்வர் அவர்களை சந்தித்த போது அவர்கிட்டே சொன்னோம் கோரக்நாத் தமிழ்நாட்டிலிருந்து வந்த கோரக்நாத் சுவாமிகள் உங்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் பெரிய ஆன்மீக தொடர்பு இருக்கு இது அரசியல் கடந்த ஆன்மீகம் இது சித்தர்கள் உருவாக்கி கொடுத்த ஆன்மீகம் இந்த தேசத்தை இணைக்கிறது என்று சொன்ன போது அவருக்கு அவ்வளவு சந்தோஷம் அவருக்கு அந்த கதையெல்லாம் தெரிஞ்சிருக்கு இருந்து வந்த கோரக்நாத் சித்தர் மூலமா தான் கோரக்பூர் என்ற ஊரே உருவாச்சு என்பது தெரிந்திருக்கிற ஆன்மீகத்தின் அடிப்படையில் இந்த தேசம் இருக்கு ஆங்கிலத்தில் ஒரு வார்த்தை சொல்றாங்க பயோடைவர்சிட்டி உயிரியல் பன்மை அப்படின்னு சொல்றாங்க உயிரியல் பன்மைன்னா நீங்க இருந்து மதுரையிலிருந்து இருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் இந்த பதினஞ்சு கிலோமீட்டர் ஒரு தடவை கனடால இருந்து வந்த ஒரு பேராசிரியரோட நானும் அழகர் கோயில் பார்க்கணும்னு சொன்னாரு போனேன் அவரு அந்த நாட்டுக்காரர் கன்னட நாட்டுக்காரர் வெள்ளக்காரர் அவரோட காரில் போறப்ப கொஞ்சம் மெதுவா போங்க காரை மெதுவா ஓட்டுங்க ஒரு இருபது கிலோமீட்டருக்கு மேல போக வேண்டாம் ரொம்ப ஆச்சரியமா இருந்தது நம்ம ஊரில் கார் எடுத்தா என்ன வேகமா ஒன் டுவெண்ட்டியில போக சொல்லுவோம் அவர் வெறும் டுவெண்ட்டியில போக சொன்னார் ஏசி எல்லாம் ஆஃப் பண்ணிட்டு கண்ணாடி இறக்கி விட்டார் ஒவ்வொரு மரம் செடி குடியா பார்த்துட்டே வந்தார் மெதுவாக போவாங்க அவருக்கு ஆச்சரியம் தாங்கல இந்த கோவில் எத்தனை கிலோமீட்டர் இருக்குன்னு கேட்டாரு பதினஞ்சு கிலோமீட்டர் இருக்கு பதினஞ்சு கிலோமீட்டர் தூரத்துக்குள்ள நான் வரும் வழியெல்லாம் பார்க்கிறேன் எல்லா மரத்தோட பேரு செடி கொடி தாவரம் புல்லு எல்லாத்துக்கும் பேர் பொட்டானிக்கல் நேம் எழுதுனா கிட்டத்தட்ட ஒரு இருபதாயிரம் செடி கொடிகள் வகைகள் இருக்கு இந்த பதினஞ்சு கிலோமீட்டருக்குள்ள இருக்கும் இதுதான் பயோடைவர்சிட்டி ஒரு குறிப்பிட்ட நிலப்பரப்புக்குள்ள ஆயிரக்கணக்கான வகையில லட்சக்கணக்கான வகையில செடி கொடிகள் தாவரங்கள் பூச்சி வகைகள் புழு வகைகள்ல மூன்று லட்சம் பூச்சி வகைகள் இந்தியாவில் இருக்கு வேற எந்த இவ்வளவு வகையான பூச்சிகள் கிடையாது புழு இனங்கள் கிடையாது தாவரங்கள் கிடையாது அவர் சொல்றாரு நீங்க இங்கிலாந்துலயோ கனடாவுலயோ இப்ப லண்டன்ல இருந்து ஒரு காரை எடுத்துக்கிட்டு இங்க பதினஞ்சு கிலோமீட்டர் நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் போங்க எங்கே பார்த்தாலும் ஒரே புல்லுதான் இருக்கும் எங்க பார்த்தாலும் இந்த பைன் ஓக் இந்த மாதிரி ஒரு வகை மரங்கள் தான் இருக்கும் வேற ஒண்ணு இருக்காது பயோடைவர்சிட்டி சாத்தியமே உயிரியல் பன்மை என்பது சாத்தியம் இல்லை இந்த மாதிரி இவ்வளவு வெரைட்டி இத்தனை லட்சக்கணக்கான வகைகள் எங்க நாட்டில் பார்க்கவே முடியாது உங்க ஊர்ல அப்படி பயோடைவர்சிட்டி இருக்கு அப்படின்னு சொன்னார் நான் அப்ப சொன்னேன் இது பயோடைவர்சிட்டி என்பதை சொல்கிறீர்கள் எங்க நாட்டில் தான் தியோடைவர்சிட்டி இருக்குன்னு சொன்னேன் தியோ E தியோ சமய ரீதியான ஆன்மீக ரீதியான ஆன்மீகம் மெய்யல் இந்த டைவர்சிட்டியும் இந்த பன்மையும் இந்த நாட்டில் தான் இருக்கிறது நீ கடவுளை எப்படி வேண்டுமானாலும் வணங்கலாம் எந்த சம்பிரதாயத்தையும் நீ ஏற்றுக்கொள்ளலாம் உன் குடும்பமே ஒரு சம்பிரதாயத்தை ஏற்றுக்கொண்டாலும் நீ ஒரு புதிய சம்பிரதாயத்தை உருவாக்கலாம் இந்த மழைப்படி இப்படித்தான் இந்த புத்தகம் தான் நீ வாசிக்க வேண்டும் என்ற கட்டாயம் இந்த மண்ணில் இல்லை கடவுளை நீ ஆணா ஏற்றுக்கொள்ளலாம் பெண்ணா ஏற்றுக்கொள்ளலாம் தாயாக ஏற்றுக்கொள்ளலாம் தந்தையாக ஏற்றுக்கொள்ளலாம் மகாகவி பாரதியார் கடவுளை தன் காதலியாக வச்சிருந்தார் கண்ணம்மான்னு காதலியா வச்சுக்கிட்டார் கண்ணனை தான் வேலைக்காரனா வச்சிருந்தார் மகாகவி பாரதி கண்ணன் என் வேலைக்காரன் சொன்னார் கண்ணன் என் நண்பன் சொன்னார் கண்ணன் என் குருன்னு சொன்னார் இப்படி எல்லா வகையிலையும் கடவுளை கையாளலாம் புதிய புதிய கல் உருவாகிட்டே இருக்கும் இதுல ஒன்று முரண்பாடு என்று அர்த்தம் ஒன்று தெரியும் அந்த அளவுக்கு இங்க சுதந்திரம் உண்டு ஆன்மீக சுதந்திரம் இந்த நாட்டில் தான் உண்டு எல்லாவற்றையும் என் ஆண்டவன் ஏற்றுக்கொள்வான் என்கிற எண்ணம் இந்த நாட்டில் தான் உண்டு அப்படி பயோடைவர்சிட்டி பயோடைவர் இந்த பாரத மண்ணில் தியோடைவர்சிட்டியும் இருக்கிறது எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்கிற பண்பாடு இந்த மண்ணில் இருக்கிறது என்று சொன்ன அவரும் கொஞ்சம் ஆச்சரியப்பட்டார் இந்த கருத்தை நான் வெளியில சொல்றேன் சித்தர்கள் வாழ்வியல் சித்தர்கள் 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 முறை சத்துவம் அது செய்தி இன்னும் சூட்சமாக சித்தர்கள் இன்னும் நமக்கு கொண்டு இந்த அருள் பாலித்து கொண்டிருக்கிற இந்த முறை எல்லாம் இருக்க இது தியோடைவர் இது வந்து இந்த நாட்டில தான் நடக்கும் வேற எந்த நாட்டிலையும் இந்த மாதிரி சுதந்திரத்துக்கு அனுமதியே இல்லை அனுமதியே இல்லை இந்தியா பூரா காவி கட்டியிருப்பாங்க தமிழ்நாட்டில் மாத்திரம் தான் இந்த மரபுல வெள்ள வேஷ்டி கட்டி இருப்பாங்க வெள்ளாடை வேந்தர்களாக இங்க இருப்பாங்க வெள்ளாடை துறவிகளாக இருப்பாங்க ராமலிங்க வெள்ளலார் வள்ளல் பெருமான் வெள்ளாடையா இருந்தார் இங்க இருக்கிற எல்லாரும் வெள்ளாடையோ இருக்கிறீங்க உங்களை பார்க்கும் எனக்கு அவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கு இது அரசியல் வெள்ளாடை இதுக்கு அதுக்கு சம்பந்தம் இல்ல இது ஆன்மீக வெள்ளாடையாக இருக்கிறீர்கள் இது நம்ம தமிழ் மரபு ஆனால் இந்த ஒன்றுக்கு முரண்பாடு இல்லை இதே வெள்ளையாடையோடு இந்த தாவோ சுவாமிகள் பிரம்மஸ்ரீ தாவோ அவர்கள் நீங்க கைலாசத்துக்கு போனாலும் அங்கே காவி கட்டிய ஒருவருக்கு என்ன மரியாதை கிடைக்குமோ முக்கியத்துவம் கொடுக்குமோ அந்த மரியாதை இவர் ஆன்மீக மகான் என்பதால் இவருக்கு அந்த முக்கியத்துவத்தை நாம் எப்போதும் போற்றி எடுக்கணும் அதற்கு இந்த சித்தர்கள் மாநாடு உதவிகரமாக இருக்கும் இது உலகத்திற்கு வழிகாட்டக்கூடியதா இருக்கும் இதையெல்லாம் நாம் அதிகம் அதிகம் ஆங்கிலத்தில் கொண்டு இன்னைக்கு என்ன இதெல்லாம் தெரிந்தவர்கள் தமிழ் மட்டுமே தெரிந்தவர்களாக பல பேர் வள்ளல் சுவாமிகளுடைய ஒரு கருத்து அதை பற்றி ஒரு கூட்டத்தில் ஒருத்தர் இது வள்ளலார் சுவாமிகள் எதை மரணம் பெருவாழ்வுன்னு சொல்றார் என்று ஆங்கிலத்தில் இதை நன்றாக சொல்ல தெரிந்தவர்கள் இருக்காங்களான்னு கேட்டார் அப்போ எனக்கு தெரிந்து அறிவைத்துக் கொண்டு விசாரித்ததுல யாருமே இல்ல இப்ப ஒரு நிறைய இருக்கலாம் அப்ப அவங்க என்ன எதிர்பார்க்கிறாங்க மேற்குலகம் என்ன எதிர்பார்க்கிறது இந்தியாவின் சிறப்பு என்ன தமிழின் சிறப்பு என்ன தமிழர்களுடைய தத்துவம் என்ன சைவ சித்தாந்தம் என்ன சொல்கிறது சிவஞான போதம் என்ன சொல்கிறது சித்தர்களுடைய மரபும் வாழ்வியலும் எப்படியெல்லாம் இருக்கிறது இதையெல்லாம் இன்னைக்கு வெளிநாடுகளும் வெளிநாட்டில் படிக்கிறவங்களும் அந்த நாட்டு மக்களுக்கும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இதை அவர்கள் புரியும் மொழியில் நாம் அவர்களுக்கு சொல்லித்தான் ஆகணும் அதனால பிரம்மஸ்ரீ தாவோ அவர்களுக்கு எனது ஒரு விண்ணப்பம் இதே விஷயத்தை இந்த சித்தர்கள் மாநாட்டை தமிழ் பண்பாடு இந்திய பண்பாடு நமது ஆன்மீக மரபு எப்படி இருந்தது என்பதெல்லாம் தெரிவதற்கு நீங்க அமெரிக்காவில் ஹார்வோர்டு யூனிவர்சிட்டியில இப்படி ஒரு மாநாடு நீங்க ஒரு மாநாடு நடத்தணும் அங்கேயும் இப்ப நிறைய தமிழர்கள் இருக்கிறதுனால நீங்க முயற்சி செஞ்சா அவர்களும் அதற்கு ஒத்துழைப்பு கொடுப்பார்கள் ஒருவேளை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சித்தர்களது அரளால் எங்களுக்கு எல்லாம் கூட ஒரு அரசியல் அதிகாரம் கிடைத்தால் அதற்கான பணியை நாங்களும் உங்களுடன் சேர்ந்து செய்ய முடியும் அதற்கான முழு ஒத்துழைப்பும் கொடுக்க முடியும் அதற்காகத்தான் இருக்கிறோம் ஒரு அரசியல்வாதி என்பவன் தான் நினைத்த திசை வழியில் இந்த சமூகத்தை இழுத்துச் செல்வதற்கு இல்ல சமூகம் செல்ல விரும்பும் திசை வழியில் அவர்களை அழைத்துச் செல்வதற்கு தான் ஒரு அரசியல்வாதி இருக்கிறானே தவிர நான் சொல்றது கரெக்ட் நீ என் வழியில வான்னு சொல்றவே அரசியல்வாதி இல்ல நீங்கள் செல்லும் வழியில் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பவன் தான் அரசியல்வாதி அதற்கும் சித்தர்கள் அறிவாளிப்பார்கள் என்ற நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன் வாய்ப்புக்கு நன்றி வணக்கம்